எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உப்பு தீபம் ஏற்றத்தை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த உப்பு தீபம் ஏற்றினா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி பௌர்ணமி மற்றும் வெள்ளிக்கிழமையில் ஏற்றப்படும் இந்த உப்பு தீபமானது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதுன்னு சொல்லலாங்க. இந்த வீடியோவில் நம்ம உப்பு தீபம் ஏற்றுறதுனால என்னென்ன பலன்கள், யார் யார் ஏற்றலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை தருங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மள பல பேர்த்துக்கு உப்பு தீபத்தை யாரெல்லாம் ஏற்றலாமா அப்படின்னு பல டவுட். உப்பு தீபம் ஏற்றுவதில் நிறைய சந்தேகங்களும் உங்களுக்கு இருக்குங்க. யாரெல்லாம் ஏற்றக்கூடாது, உப்பு தீபம் எப்பொழுது ஏற்ற வேண்டும், எப்படி ஏற்ற வேண்டும்னு பல குழப்பங்களும் இருக்குங்க. இதனால் உண்டாகும் நன்மைகள் என்ன, இது போன்ற பல்வேறு கேள்விகளுக்கும் பதில் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. உப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட அம்சமாக கருதப்படுவதால் உப்பு தீபம் ஏற்றுனா மகாலட்சுமியின் அருள் கிடைப்பதாக சொல்லப்படுது. உப்பு தீபம் ஏற்ற உகந்த நாட்களான வெள்ளி மற்றும் பௌர்ணமி தினம் மட்டுமேன்னு சொல்லலாங்க. மற்ற தினங்களில் உப்பு தீபம் ஏற்றுவது தவிர்ப்பது நல்லது. உப்பு தீபம் ஏற்று வழிபட்டால் சகல ரோ ரோகங்களும் அதாவது நோய்களும் தீரும் அப்படின்னு ஐதீகமாகவே சொல்லப்படுது. கோவில்களில் உப்பு தீபம் மற்றும் மிளகு சேர்த்து கோபுரத்தில் வைப்பதை நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி உப்பு தீபத்தை நம்ம ஏற்றுனா நோய்கள் அனைத்துமே தீரும் அப்படின்னு சாஸ்திரங்கள் நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. தீராத பிணியில் அவதிப்படுபவர்களை வீட்டில் உப்பு தீபத்தை ஏற்றி வழிபட்டால் வாழ்வில் ந உடல் ஆரோக்கியமாக பெறும்னு சொல்லலாங்க. பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் இருக்கும் தடைகள் அனைத்துமே நீங்குன்னு சொல்லலாங்க. நம்மள பல பேர் பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சிட்டு இருப்போங்க. இந்த பிரச்சனையெல்லாம் தீர்றதுக்கு நமக்கு வழிகள் தெரியாமல் இருப்போங்க. அது அதுக்கு கருங்காலி மாலை, கருங்காலி பிரேஸ்லெட் நம்மகிட்ட இருக்குங்க. நீங்கள் வாங்கி அதை யூஸ் பண்ணுங்கள். இதுக்கு நம்ம கையால் ஆச்சாரியால் செய்யப்பட்ட ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்குன்னு சொல்லலாம். இந்த கருங்காலி மாலையானது மருத்துவ மற்றும் தெய்வீக குணம் கொண்டதாக சொல்லலாங்க. நம்ம நூற்றி எட்டு மணிகளால் ஆன கருங்காலி மாலை செய்யப்பட்டது. வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தீர, குடும்பத்தில் பிரச்சனை, கல்யாண க கல்யாணத்தில் பிரச்சனை அப்படிங்கிறவங்க இந்த கல்யா கருங்காலி மாலையை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அதோட பலன்கள் ரொம்பவே இருக்குன்னு சொல்லலாங்க. கருங்காலி மாலையானது நன்றாக வைரம் பாய்ந்த மரம் கொண்டு செதுக்கி மணிகளால் செய்து நூற்றி எட்டு மணிகளை கொண்டு மாலையாக செய்யப்படுது. கருங்காலி மாலை கதிர்வீச்சுகளை ஈர்த்து சேமிக்கும் தன்மை கொண்டது. ஆகையால் நம்முடைய அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் போக்கி நேர்மறை எண்ணங்களை நம்முள்ள செலுத்தக்கூடிய தன்மை நிறைந்ததாக சொல்லப்படுது. ஜோதிட சாஸ்திரப்படி க ஜனனகால ஜாதகத்தில் செவ்வாய் சுப வலிமை பெற பெற்றவங்களுக்கு செவ்வாய் கிரகத்தின் நல்ல கதிர்வீச்சுக்கள் நல்ல பலனை தரும்னு சொல்லலாம்.
உப்பு தீபம் பற்றி நம்ம பார்த்துட்ருக்குறோங்க. பொதுவாகவே இந்த உப்பிற்கு கெட்ட ஆற்றலை நம்ம வீட்டில் இருந்து வெளியேற்றும் சக்தி அதிகமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். எனின் ஒன் வீட்டோட கதவுகளின் பிற்புறத்தில் அதிகமாக எதிர்மறை ஆற்றல்கள் இருக்கும். அதனை நீக்குவதற்கு ஒரு சிறு குவளையில் கல்லுப்பு நிரப்பி கதவின் பின்புறத்தில் வைத்துவிட வேண்டுங்க. இதனால் எதிர்மறை ஆற்றலின் மூலம் நம்ம வீட்டில் ஏற்படும் பிரச்சனைகள் அனைத்துமே குறையும். உப்பினை மகாலட்சுமி அம்சம் என்று சொல்கிறதுனால அதன் மேல் சுடும் தீபத்தை ஏற்றுவது தவறு என்று சிலர் நினைக்கிறாங்க. அந்த சுடரில் தான் மகாலட்சுமி வாழ்கிறார் என்பதை நாம் உணர வேண்டுங்க. நம்முடைய முன்னோர்கள் கண் திருஷ்டி பட்டுவிட்டால் கல்லுப்பு ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நம்மை சுற்றி அடுப்பில் உள்ள தீயில போட்டு விடுவாங்க. அந்த உப்பானது எந்த அளவுக்கு நெருப்பில் பொரிகின்றதோ அந்த அளவுக்கும் நம் கண் திருஷ்டியானது விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆகவே அந்த கல்லுப்பின் மேல் தீபத்தை ஏற்றி வைப்பதனால எந்த தவறும் இல்லை. பித்தளையினாலேயோ அல்லது செம்பினாலேயோ செய்யப்பட்ட சிறிய அளவு தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொள்ளணுங்க. அந்த தட்டில் மஞ்சள் குங்குமம் இட்டு வைத்து வைக்க வேண்டும். தட்டின் மேலே கல்லுப்பினை பரவலாக கொட்டி அதன் மேலே மண்ணால் செய்யப்பட்ட அகல் விளக்கை நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறந்தது. இரண்டு திரையை ஒன்றாக திரித்து போடுவது ரொம்ப சிறந்தது. ஒற்றை திரியில் விளக்கு ஏற்ற வேண்டாம். அகல் விளக்கிற்கும் குங்கும பொட்டு வைத்திருக்க வேணுங்க. விளக்கினை சுற்றி வாசனை உள்ள பூக்களை நம்ம சுற்றியும் போடணும். தாமரை பூ கிடைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்குங்க. இந்த தீபத்தினை தென்மேற்கு அல்லது வடகிழக்கு மூலையில் கிழக்கு பக்கம் பார்த்தது போல வைக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நம்ம உப்பு தீபத்தை ஏற்றினால் வாழ்வில் நல்ல பலன்கள் கிடைக்குங்க. உங்களால் முடிஞ்சால் வாரந்தோறுமே வெள்ளிக்கிழமைகளில் காலையில் ஆறு மணி அளவிலும் மாலை வேளையில் ஆறு மணியிலிருந்து எட்டு மணி முன்பாகவும் இந்த விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கலாங்க. முடியாதவங்க மாதம் ஒரு முறையாவது பௌர்ணமி தினத்தன்னைக்கு இந்த விளக்கை நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கிறதுனால எல்லா பலமும் பெறும்னு சொல்லலாங்க. இந்த தீபத்தினை ஏற்றி வைத்துவிட்டு அதன் முன்பு சிறிது கற்கண்டை நைவேத்தியமாக படைத்து வைக்க வேண்டும். அதை பிரசாதமாக குழந்தைகளுக்கு தருவது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த தீபத்தினை முழு நம்பிக்கையோடு ஏற்றி வைத்து அந்த மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலம் நம்ம வீட்டில் மகிழ்ச்சி நிரந்தரமாக தங்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி பௌர்ணமி நாட்களில் உப்பு தீபம் ஏற்றி வைத்து வழிபட்டால் தொழில் தடை, வருமான தடை, பதவி உயர்வு கிடைப்பதில் இருக்கும் தடைகள் அனைத்துமே முற்றிலுமாக நீங்கிடுங்க. நினைத்த வேலை நினைத்தபடியே உங்களுக்கு கிடைக்கும். மனதில் நினைத்த விஷயம் தடைபட்டு கொண்டே இருக்கும் பொழுது உப்பு தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்தால் நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள்ள நினைத்தது நடக்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுதுங்க. சிறப்பு பூஜை செய்யக்கூடிய தாம்பூல தட்டில் கல்லுப்பை பரப்பி அதன் மேலே அகல் விளக்கு ஒன்றை புதிதாக வைத்து ரெண்டு பஞ்சுத்திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றி நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது தான் உப்பு தீபம் என சொல்லப்படுது. உப்பின் மீது எரியும் ஜோதிக்கு சக்தி அதிகமாகவே இருப்பதாக சொல்லப்படலாம். அதனால் மற்ற தீபங்களை காட்டிலும் உப்பு தீபம் ஏற்றுவதால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுக்கு அடிக்கடி தொந்தரவு கொடுக்கும் பகைவர்கள் தொல்லை நீங்க வெள்ளிக்கிழமை தோறுமே நீங்கள் உப்பு தீபம் ஏற்றலாங்க.
எவ்வளவு குடைச்சலை உங்களுக்கு பகைவர்கள் கொடுத்து கொண்டிருந்தாலும் அவர்களை செயற்படாமல் செய்துவிடுன்னு சொல்லலாங்க. இந்த உப்பு தீப வழிபாடு அதற்காக மனதில் வஞ்சம் வைத்து கொண்டு எந்த ஒரு பரிகாரத்தையும் நம்ம செய்யக்கூடாது. வஞ்சம் இல்லாத துன்பம் நீங்கக்கூடிய வகையில் உங்களுடைய பிரார்த்தனைகள் இருந்தால் நிச்சயமாக உங்களுக்கு வேண்டுதல் பலிக்குங்க. அதே மாதிரி பண பிரச்சனையில் கஷ்டப்படுறவங்களும் கடன் தொல்லையால் அவதிப்படுறவங்களும் தொழில் விருத்தி உண்டாக வாடிக்கையாளர்களும் எண் எண்ணிக்கை உயர பதவி உயர்வு கிடைக்க மனதில் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடைபெற நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேற பிள்ளை வரம் வேண்டுறவங்க மனதிற்கு பிடித்த வேலை கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி தினத்தில் உப்பு தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் வேண்டுதல் பலிக்கும் என்பது அப்படின்னு சொல்லப்படுது. மற்றவர்களை அழிக்கும் நோக்கத்துடனும் சுயநலத்துடனும் உப்பு தீப வழிபாடு செய்தால் எதிர்வினையை சந்திக்கக்கூடுன்னு சொல்லலாம். பொதுவாகவே நம்முடைய வீட்டில் தினமுமே காலையில் தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து செயல்களும் நன்மை தரும்னு சொல்லலாங்க. மற்றும் பெரும் புண்ணியம் நமக்கு உண்டாகும். முன் வினை பாவங்கள் அனைத்துமே விலகுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மாலையில் நாலரை மணியில் இருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள பிரதோஷ வேளை சிவனுக்கு நரசிம்மமூர்த்திக்கும் மிக மிகவும் உகந்ததை. இந்த நேரத்தில் வீட்டில் தீபம் ஏற்றினால் திருமண தடை, கல்வி தடை அனைத்துமே நீங்குங்க. வீட்டில் மகாலட்சுமியின் அருளும் முழுமையாக கிடைக்குங்க. அதேமாதிரி ஒவ்வொரு தீபத்திற்குமே ஒவ்வொரு விதமான பலன்கள் வீட்டில் ஏற்றுவதனால கிடைக்குதுன்னு சொல்லலாங்க. மண்ணால் செய்யப்பட்ட விளக்கில் தீபம் ஏற்றினால் பீடை விலகுங்க. வெள்ளி விளக்கில் தீபம் ஏற்றினால் திருமகள் அருள் நமக்கு கிடைக்கும். பஞ்சலோக விளக்கில் தீபம் ஏற்றினால் தேவதை அசியம் உண்டாகுங்க. வெண்கல விளக்கில் தீபம் ஏற்றினால் ஆரோக்கியம் உங்களுக்கு உண்டாகுன்னு சொல்லலாங்க. இரும்பு விளக்கில் தீபம் ஏற்றினால் சனிகிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்குன்னு சொல்லலாங்க. காரிய வெற்றிக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபட்டால் ரொம்ப சிறந்தது. அதே மாதிரி பசு நெய்யில் தீபம் ஏற்றினால் மோட்சம் கிடைக்குங்க. பாவங்கள் அனைத்துமே தீரும். மகாலட்சுமியின் அருள் முழுமையாக நமக்கு கிடைக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் சகல ஐஸ்வர்யங்களும் பெருக நம்ம உப்பு தீபம் ஏற்றி வழிபடுவது வழக்கம்னு சொல்லலாங்க. அதே போல் சல சலதீபம் ஏற்றினால் குடும்பத்தில் இருக்கும் உஷ்ணம் போன்ற பிரச்சனைகள் தணிந்து குளிர்ச்சியுறும் என்கிற நம்பிக்கையும் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லலாங்க. மிளகு தீபம் பைரவருக்கு ஏற்ற வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான தீபம்னு சொல்லலாங்க. இதை வீட்டில் வைத்து தாராளமாக நீங்கள் ஏற்றி வழிபடலாம். கடன் தொல்லை நீங்கள் பைரவரை நினைத்து வீட்டில் மிளகு தீபம் ஏற்றி வழிபடலாங்க. அதிலும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை அஷ்டமி திதிகளில் வீட்டில் மிளகு தீபம் ஏற்றி வைத்தால் எல்லா பிரச்சனைகளும் தீரும் என்கிற நம்பிக்கையும் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லலாங்க. ஒரு முக தீபம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் அனைத்துமே நடக்கும். இருமுக தீபம் ஏற்றினால் குடும்ப ஒற்றுமை கிடைக்கும். மூன்று முக தீபம் ஏற்றினால் புத்திர தோஷம் அனைத்தும் நீங்குங்க. நான்கு முகம் தீபம் ஏற்றினால் பசுபூமி செல்வம் சர்வ பீடை நிவர்த்தியாகும். அதே மாதிரி ஐந்து முக தீபம் ஏற்றினால் சகல நன்மையும் ஐஸ்வர்யமும் பெருகுன்னு சொல்லலாங்க.
குத்து விளக்கை பயன்படுத்தும் போது திரிகளாலும் பயன்கள் மாறுபடுகின்றன. இத்தனை நாள்கள் உப்பு தீபம் ஏற்றாமல் இருந்தவர்கள் கூட இந்த பௌர்ணமி வரும் பௌர்ணமி நாளில் நம்ம உப்பு தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்குங்க. மறக்காமல் நீங்கள் இதை செய்யுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரியான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையும். உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். All views, thank you.